ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலருக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் இந்த பிரபஞ்சத்தில் கண்ணுக்கு தெரியாத எண்ணற்ற சக்திகள் இருக்கிறது. அதில் நம் கண் முன்னால் நடந்த தெய்வ சக்தியினுடைய நிகழ்வுகள் சார்ந்த தகவலை காணொலிகளாக தர முயற்சித்து அந்த வகையில் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் முதன் முதலில் எடுத்துக்கொண்டது நமது கொங்கரக்கோட்டு முனியப்பன் கோயில் சம்பந்தப்பட்ட தகவல்கள். அது உருவான விதமும் அந்த தெய்வம் மக்களுக்கு அருள் புரிந்ததனால் அவர்களுக்கு கிடைத்த நிம்மதியும் சந்தோஷமும் வாழ்க்கையும் சார்ந்த தகவல்களை ஒவ்வொரு காணொலியாக கொடுத்து வருகிறோம். இதன் முதன் முதலில் கொடுத்தது இருகாலூர் மற்றும் செண்பகமாதேவி கோயில்களுடைய பூசாரிகளுடைய தன்மையும் நிலையும். அடுத்து புதுப்பளையம் கூத்தாநத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு பூசாரியும் அவர்களுடைய அந்தரங்கமும் அது சார்ந்த தகவலையும் அது தெய்வத்தால் எப்படி தண்டிக்கப்பட்டார், எப்படி அவருடைய முடிவு இருந்தது என்ற தகவல்களையும் அடுத்த காணொலியாக தந்தோம். அதற்கு அடுத்த தகவல் என்று பார்க்கும் பொழுது இது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கோவிலில் நடந்த சம்பவமாக கூறப்படுகிறது. ஒரு வசதியான குடும்பம், அவர் ஒரு வேளாளர், பக்கத்து வீட்டாருடன் நிலப்பிரச்சனையில் கருத்து வேறுபாடு. இந்த பகை நீர் பூத்த நெருப்பாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அவரை ஒழித்து கட்ட ஒரு தரப்பு பங்காளிகள் முயற்சி செய்ய, அதாவது அண்ணனை ஒழித்து கட்ட தம்பி முயற்சி செய்ய, அதற்கு தம்பியினுடைய உறவுகளும் அதாவது கூட்டாளிகளும் அவர்களுக்கு பூரணமாக உதவி செய்ய அந்த தவறு நடந்தது. ஒரு பௌர்ணமி இரவு அன்று வேளாளரின் குடும்பத்தில் உள்ளவர் அனைவருக்கும் வெளியூரில் செல்ல, அவருக்கு நட்பாக உள்ள ஒரு சில நண்பர்கள் அண்ணனிடம் போய், நாங்கள் முனியப்பன் கோவிலுக்கு மேட்டிற்கு சாராயம் குடிக்கப் போகிறோம், வீட்டில்தான் யாரும் இல்லையே, வா, போன வேகத்தில் வந்து விடலாம் என்று கூப்பிட்டுள்ளார். சூழ்ச்சியை உணராத அவரும் இவருடன் வந்துள்ளார். கோவிலுக்கு அருகில் வந்தவுடன் அவருக்கு வேண்டிய அளவுக்கு மதுவை குடிக்க வைத்து போதையை ஏற்றிவிட்டனர். பின்னர் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முனீஸ்வரன் கோவிலில் உள்ள தூரிக்கல்லுக்கு எதிரே அவரை கடப்பாறையால் அடித்துள்ளனர். அப்போது அவர் ஆண்டவன் சும்மா விட மாட்டார் என்று கூற, உன்னை கொன்று புதைப்பதற்கு சாட்சியே கிடையாது என்று கிண்டல் செய்துள்ளார். மேலே சந்திரன் சாட்சி, கீழே பூமி சாட்சி, நடுவில் இந்த முனியப்பனே சாட்சி என்று கூறி உயிரை விட்டுள்ளார். தூரிக்கல் அருகே குழி தோண்டி புதைத்துவிட்டு அடையாளம் தெரியாதபடி மறைத்துவிட்டு சென்று விட்டனர்கள். அதிகமான நடமாட்டம் இல்லாத அந்த காலத்தில் யாருக்கும் சந்தேகம் எழ வாய்ப்பில்லாமல் போனது. வெளியூரிலிருந்து குடும்பத்தார் வந்து பார்த்த பொழுது ஆள் இல்லை, எந்த தகவலும் இல்லை. தேடி பார்த்துவிட்டு போலீஸ் மூலம் சந்தேகத்தின் பேரில் இவர்களை பிடித்துச் சென்று விசாரித்துள்ளனர். அவர்கள் தங்களுக்கு தெரியாது என்று சொல்லவே ஆதாரமும் இல்லாமல் போனது. பிணமும் கிடைக்காத நிலையில் விடுதலை செய்ய வேண்டிய தீர்ப்பு எழுதும் பொழுது திடீரென்று ஒரு ஒளிவெள்ளம், ஒரு வெண்புறவியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வெண்புறவி என்பது வெள்ளை குதிரை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். வெண்புறவியும் தோன்றியதாகவும் அசரீரியாக ஒரு குரல், என்னை தொடருங்கள், ஆதாரம் கிடைக்கும் என சொல்லி அந்த குதிரை பறந்து போயிருக்கிறது. அதில் அந்த குதிரை போன வழியில் காவல் தரப்பினர் மற்றும் நீதிமன்றத்தில் உள்ளவர்கள் பின்தொடர ஒளியும் வெளிச்சமுமாக, சத்தமும் வெளிச்சமுமாக குதிரை முன்னே செல்ல அவர்கள் புதைத்த இடத்தில் குதிரை வந்து நின்று மறைந்து விட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை தோண்டி எடுக்கப்பட்ட பின்னர் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோர்ட்டுக்கும் சென்று நீதிக்காக சாட்சியாக நின்றதால் கொங்கரன் கோர்ட் முனியப்பன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முனியப்பன் கோவில் பாலிக்கு அருகில் ஒரு தம்பதியினர் அறுவடை செய்த நிலக்கடலையை பாறையின் மீது உலர்த்தியுள்ளார்கள். இரவில் காவலுக்கு அங்கேயே தங்கியுள்ளனர்கள். கூப்பிடும் தூரத்தில் வீடுகளோ அல்லது மனித நடமாட்டமோ இல்லாத நிலையில் அவ்விடத்தில் இருவர் தங்குவதும் இன்றும் பாதுகாப்பற்றது என்றதால் அன்றைய நிலையை நினைத்து பாருங்கள். இரவில் திருடர்கள் அவர்களை மிரட்டி நிலக்கடலையை கோணியில் நிரப்பியுள்ளனர். அவர்கள் முனியப்பா என்னை காப்பாற்று என்று அலறியுள்ளனர். அப்போது யாரடா இங்கு வந்து திருடுவது என்று குரலுடன் பந்தத்துடன் 5-6 பேர் கோவிலிலிருந்து சப்தமிட்டபடி வரவும் திருடர்கள் இவர்களை பார்த்துவிட்டு ஓடிவிட்டனர். ஆனால் யாரும் அந்த தம்பதியினர் இருந்த இடத்திற்கு வரவில்லை. முனீஸ்வரனுடைய கருணை என்று உணர்ந்த தம்பதிகள் நிலக்கடலையை விற்று சாத்துப்பாடி என்று சொல்லக்கூடிய இருவாச்சியை பித்தளையில் அழகாக செய்து முனீஸ்வரனுக்கு அன்பளிப்பாக தந்துள்ளார்கள். அதே பகுதியில் ஆரியப்போட்டை என்று சொல்லக்கூடிய ராகியை காய வைத்து ஒரு தம்பதியினர் பட்டியில் தூங்கியிருக்க நடுநிசையில் பிசாசுகள் அவர்களை பட்டியுடன் தூக்கிச் சென்றுள்ளது.
ஆட்டம் பாட்டத்துடன் கும்மி அடிக்க, பேய்கள் கும்மி அடிக்க இவர்களை அந்த சூழ்நிலையை பார்த்து அந்த காவலுக்கு இருந்தவர்கள் மிரண்டு போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்டம் பாட்டுடன் கும்மி அடித்து கோலாகலமாக பேய்கள் விளையாடுவதை பார்க்கும் பொழுது அசந்து அதிர்ச்சியோடு இருந்திருக்கிறார்கள். அவர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் முனீஸ்வர சாமியை வேண்ட சவுக்கடி ஒளிவிழ பேய்கள் இவர்களை விட்டு விட்டு அலறியபடி ஓடிவிட்டதாக தெரிகிறது. தங்களை காப்பாற்றியதற்காக முனீஸ்வரனின் உற்சவ சிலையை வெள்ளியில் 1.5 அடியில் செய்து காணிக்கையாக செலுத்தியுள்ளார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றும் அந்த 1.5 அடி உயரத்தில் உள்ள ஐம்பொன் சிலையை இன்றும் கோயிலில் பார்க்க முடிகிறது. சரி நண்பர்களே, இப்படி நிறைய தகவல்கள் இருக்கிறது. அடுத்தது ஒரு அதிசய நிகழ்வோடு சந்திப்போம். அந்த நிகழ்வினுடைய ஆரம்பம் என்னுடைய கண்ணுக்கெட்டிய ஒரு தகவல்கள் என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. என்னுடைய அலைபேசி எண் 9788972999 மற்றும் ஒரு எண் 9791399649. இந்த காணொலியை பார்க்கும் அனைத்து நண்பர்களும் உங்களுக்கு இந்த நம் முனீஸ்வரன் கோவில், அதாவது கொகரவேட்டு முனியப்பன் கோவில் சம்பந்தப்பட்ட தகவல் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் இந்த குறிப்பிட்டுள்ள அலைபேசியின் மூலம் எனக்கு தெரியப்படுத்துங்கள். அதுவும் ஒரு காணொலியாக எடுத்து பதிவு செய்வோம் காலத்தினுடைய மடியில். இனி காலத்தை கடக்கக்கூடிய ஒவ்வொரு நம் நண்பர்களும் உறவுகளும் இந்த முனியப்பன் கோயில் சம்பந்தப்பட்ட தகவல்களை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். அடுத்து ஜாதக ரீதியாக ஒரு தகவல். மேசம், சிம்மம், தனுசு, ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 6 ராசிகளில் செவ்வாய், சனி, ராகு, கேது, சூரியன் இவர்கள் யாராவது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருந்து பாதிப்பை தரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும் பொழுது கண்டிப்பாக இந்த முனியப்பன் கோவிலில் வந்து உங்களுடைய வேண்டுதலை அவர்களிடம் பாதத்தில் காணிக்கையாக செலுத்துங்கள். அவர் வெற்றியை உங்களுக்கு காணிக்கையாக திரும்ப தருவார். அதற்கு பிறகு நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டீர்களோ அதை நேர்த்திக்கடனாக செலுத்துங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு கடவுள் அனுமதிக்கப்பட்டால் மட்டுமே உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதை கூறி மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம் காட்டோர். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போல ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.